அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா அவ்வப்போது லைஃப், அதாவது நேரலையில் சில கருத்துக்களை கூறுவது வழக்கம். சில தினங்களுக்கு முன்னர் அர்ச்சனா தான் தன்னுடைய பொறுப்புகளை Kowsalya அவர்களிடம் கொடுத்து 2 நாட்கள் தான் போகிற இடம் தெளிவாக அவர் குறிப்பிடாமல் எங்கேயோ போவதாக குறிப்பிடுகிறார். அவர் அந்த லைஃபில், அதாவது நேரலையில் விட்ட நேரங்கள், அந்த சுற்றாடல்களை பார்க்கின்ற போது இரவு மாதிரியான தோற்றப்பாடு காணப்படுகின்றது. ஏன் அவ்வாறு அவர் அப்படி கூறினார் என்பது புரியாத புதிராக காணப்படுகின்றது. தான் திங்கள் மற்றும் செவ்வாய், அதாவது கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய் போன்ற தினங்களில் தன்னுடைய தொலைபேசிகளை தான் பொறுப்பாக, அந்த தொலைபேசிகளுக்கு பொறுப்பாக இருந்து செயற்பட மாட்டேன், அவற்றை Kowsalya அவர்களிடம் கொடுக்கிறேன் என்று சொல்லியும், ஒருவேளை தன்னுடன் தொடர்பு கொள்ளாமல் போனால் அந்த பொறுப்புகள் Kowsalya தான் பொறுப்பெடுப்பார் என்று சொல்லியும், அந்த Kowsalya, நீங்கள் யாராவது அழைப்புகள் எடுத்தால் Kowsalya தான் அந்த தொலைபேசி அழைப்புகளில் செயற்படுவார் என்று சொல்லியும், தன்னுடைய போனுகள் மற்றும் தன்னுடைய பாஸ்வேர்டுகள் அனைத்தும் Kowsalya வசம் இருக்கும் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது போன்ற காணொலிகளை நீங்கள் கேட்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருப்பின், இதுவரை எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எமது காணொலியை நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். எங்களுடைய காணொலி உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால் லைக் பண்ண மறந்து விடாதீர்கள். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இடையில் நிறுத்தாமல் தொடர்ச்சியாக எமது காணொலிகளை பாருங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அருகில் இருக்கிற அந்த பெல் ஐக்கோனை அழுத்துவதனால் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறு இருக்கும். தொடர்ந்து காணொலிக்குள் செல்வோம். அர்ச்சனா இவ்வாறு கூறியதை பற்றி பலர் பலவாறு விமர்சிக்கின்றார்கள். அர்ச்சனா கண்ணீர் விட்டு அழுது என்று சொல்லி சொல்கின்றார்கள். நள்ளிரவில் இந்த நேரலையை விட்டார் என்று சொல்கின்றார்கள். சிலர் அர்ச்சனா பம்மாத்து விட்டு இவ்வாறு தகவல்களை பொதுமக்களை குழப்பும் வகையிலான தகவல்களை விடுகிறார்கள் என்று சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட போதும், ஏன் அவர் இவ்வாறு செய்தார், அவர் அந்த நேரம் எங்கே சென்றார், அந்த பொறுப்புகளை ஏன் Kowsalya அவர்களிடம் கொடுத்தார் என்பது அவருடைய புரியாத புதிர்களாக காணப்படுகின்றது. அவர்தான் இதை தெளிவுபடுத்தப்பட வேண்டும். நாங்கள் ஒரு ஊடகம் என்ற வகையில் அந்த அவர் வெளியிட்ட அந்த கருத்துக்களை மக்கள் அனைவரும் அர்ச்சுனா சம்பந்தமான காணொலிகளை, அர்ச்சுனா சம்பந்தமான அடுத்த அடுத்த தகவல்களை மக்கள் எதிர்பார்ப்பதன் காரணமாக நாங்கள் அந்த காணொலிகளை விடுவது எமது ஊடக தர்மத்துக்குட்பட்டது. எனவே மக்களுடைய விருப்பம், மக்கள் எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது ஊடகத்தினுடைய தர்மமாகும். என்னென்று சொன்னால் ஊரோடுவில் ஒத்தோடு ஒருவனோடுவில் கேட்டோடு என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த காணொலியை விடுகின்றோம். இந்த காணொலி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த காணொலியா, இக்காலத்திற்கு தேவையான காணொலியா என்று கூட பல இடங்களில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும், எம்மை பொறுத்தளவில் மக்கள் எதை விரும்புகின்றார்கள், அதாவது பலர் கூடி எடுக்கின்ற முடிவு தான் முடிவு, ஒருவர் கூடி எடுக்கின்ற முடிவு முடிவல்ல. தொடர்ந்து காணொலிக்குள் பயணிப்போம்.
நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன். என்னென்றால் maybe Monday I guess Tuesday in case இந்த ப்ரொஃபைலில் வந்து நான் கதைக்காம போக வேண்டிய நிலைமை ஒன்று வந்தால் Kowsalya இந்த ப்ரொஃபைல் என்னுடைய ப்ரொஃபைல் வந்து Kowsalya தான் இருக்கும். லொகினும் பாஸ்வேர்டும் மற்ற இந்த ஃபோனும் Kowsalya தான் இருக்கும். Maybe tomorrow or maybe Monday from onwards, if you are not hearing me back, என்னோட குரலை நீங்கள் கேட்கலாம் போனால் Kowsalya இந்த இதில் இருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, சில விஷயங்களை நான் நேரம் சொல்லலாம், சில சொல்ல இல்லாது. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்கள்கிட்ட Kowsalya ஃபோன் பண்ணி கதைக்கும், இந்த ஃபோனில் இருந்து கதைக்கும். ஏதாவது ஹெல்ப் கேட்டால் செய்யுங்க. Not for me, for the Tamils and for the people who I am fighting for. Thank you, Dr. Ramanathan.